இப்போ ஏசி இல்லாமல் ரூமை எப்படி கூல் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பக்கெட்டில் ஐஸ் க்யூப்ஸ் நிரம்பிய தண்ணீர் இல்லைன்னா ஐஸ் தண்ணியை வந்து வச்சுக்கோங்க. அது ரூம் மிடில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபேனை சுவிட்ச் ஆன் பண்ணிடுங்க, ஃபுல் ஸ்பீடில் வச்சுருங்க. ஸோ இது மூலயமா ரூம் ஃபுல்லாக சில்னஸ் ஆயிரும். ஒரு 1 hour கழித்து ரூம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு சில்லுன்னு இருக்கும், டெம்பரேச்சர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்னொரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து விண்டோ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏன்னா மார்னிங் சன்ரைஸ் உள்ளே வந்துச்சுன்னா ரூம் டெம்பரேச்சர் அதிகமாயிரும், ரூம் கொஞ்சம் அனலாக இருக்கும். ஈவினிங் படுக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி விண்டோ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடுங்க. ஒரு வெட் கிளாத்தை விண்டோவில் போட்டுருங்க. இருந்து வர ஃப்ரெஷ் ஏரு உள்ளே வரும்போது கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும், உங்களுக்கு வந்து கொஞ்சம் அனல் குறைஞ்சிருக்கும். மேலும் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, படுக்கிறதுக்கு முன்னாடி தரையை கழுவி விட்டுட்டு படுப்பாங்க. அந்த மாதிரி படுக்கக்கூடாது. ஏன்னா தரையில் இருக்க அனல் எல்லாம் உடம்புக்கு தான் ஏறும், அப்போ டெம்பரேச்சர் அதிகமாகும், மேலும் அனலாக தான் இருக்கும். மேலும் தகவல் அறிய டிப்ஸ் பஸாரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.